பயந்து ஓடிய சிங்கம், The Little Lion Who Ran Away in Fear. ஹலோ குட்டி நண்பர்களே, இன்னைக்கு நம்ம காட்டுக்கே ராஜாவான சிங்கத்தோட ஒரு வித்தியாசமான ஸ்டோரியை தான் கேட்க போகிறோம். கதையோட தலைப்பு பயந்து ஓடிய குட்டி சிங்கம். இது நமக்கு ஒரு நல்ல லெசனை தான் கற்றுக் கொடுக்க போகுது. வாங்க கதைக்குள்ள போகலாம். ஒரு அழகான காட்டுல சிந்துங்கிற ஒரு குட்டி சிங்கம் இருந்துச்சு. சிங்கம்னா ரொம்ப தைரியமா இருக்கும்னு தானே நீங்க நினைப்பீங்க இல்லையா? ஆனா நம்ம இந்த சிந்து குட்டிக்கு எதுக்கெடுத்தாலும் பயம். சின்ன சின்ன விஷயத்துக்கு கூட ரொம்ப பயப்படும். ஒரு சத்தம் கேட்டா போதும் பயந்து ஒளிஞ்சிக்கும். ஒரு புது இடத்துக்கு போகணும்னா பயப்படும். நான் ஏன் இப்படி பயப்படுறேன், என்னை பார்த்தா எல்லாரும் சிரிப்பாங்களே அப்படின்னு தன்னை நினைச்சு ரொம்ப வேதனைப்படும். ஒரு நாள் சிந்துவோட நண்பர்கள் எல்லாம் ஒரு குட்டி தீவுக்கு போலான்னு முடிவு பண்ணாங்க. அங்க நிறைய பட்டர்ஃப்ளைஸ் இருக்கும், நிறைய ஃப்ளவர்ஸ் இருக்கும் அப்படின்னு எல்லாருமே பேசிக்கிட்டாங்க. வா சிந்து, நாம போகலாம் அப்படின்னு கூப்பிட்டாங்க. சிந்துவுக்கும் அந்த தீவுக்கு போக ரொம்ப ஆசையா இருந்துச்சு. ஆனா அந்த இடத்துக்கு போகணும்னா ஒரு ஆத்த கடந்து தான் போகணும். அதை பார்த்தாலே சிந்துக்கு ரொம்ப பயம். ஐயோ, தண்ணி ரொம்ப வேகமா போகுதே, நான் விழுந்துட்டேன்னா என்ன ஆகும் அப்படின்னு மறுபடியும் பயப்பட ஆரம்பிச்சது. நான் வரல அப்படின்னு சொல்லிட்டு ஒதுங்கி நின்னுச்சு. சிங்கத்தோட அம்மா சிங்கத்தை கூப்பிட்டு, என் குட்டி தங்கமே, பயம் வர்றதெல்லாம் இயற்கை தான். ஆனா அந்த பயத்தோட நீ வாழக்கூடாது, நீ முயற்சி பண்ணணும்னு சொன்னாங்க. நீ உள்ளுக்குள்ள ரொம்ப தைரியமான சிங்கம் அப்படின்னு நம்ம சிந்துவுக்கு அவங்க அம்மா தெளிவா அறிவுரை பண்ணாங்க. அம்மா சொன்ன வார்த்தைகளை சிந்து குட்டி சிங்கம் யோசிக்க ஆரம்பிச்சுது. நான் ஒரு சிங்கம், என்னால முடியும் அப்படின்னு தைரியத்தை வரவழைச்சுக்குச்சு. மெதுவா தண்ணி வேகமா ஓடுறத பார்த்ததும் லைட்டா பயமாதான் இருந்துச்சு. ஆனா அது கொஞ்சம் கூட பயப்படல. நான் ஒரு தைரியசாலி, என்னால முடியும் அப்படின்னு உறுதியா இருந்தது.
போகிற வழிகள்ல இருந்த பாறைகள் மேல மெதுவா கால் வச்சு ரொம்ப கவனமா கடக்க ஆரம்பிச்சுது. ஒரு இடத்துல கால் தடுமாறிடுச்சு. நான் திரும்பி போக மாட்டேன் அப்படின்னு உறுதியா சொல்லிக்கிட்டே முன்னோக்கி தீவை நோக்கி நடக்க ஆரம்பிச்சுது. கடைசியா நம்ம குட்டி சிங்கம் சிந்து தீவை அடைஞ்சிருச்சு. அங்க பார்த்தா அடடா, ஆயிரக்கணக்கான பட்டர்ஃப்ளைஸ் பறந்துட்டு இருந்தது. விதவிதமான பூக்கள் பூத்து குலுங்குச்சு. காற்றுல நல்ல மணம் வந்தது. தீவு முழுக்க ரொம்ப அழகா இருந்துச்சு. சிந்துக்கு ரொம்ப குஷி ஆயிருச்சு. நான் பயத்தை ஜெயிச்சுட்டேன், என்னால முடிஞ்சது அப்படின்னு சொல்லுச்சு. நான் ஒரு தைரியமான சிங்கம் அப்படின்னு தன்னோட நண்பர்கள்கிட்ட சொல்லுச்சு. குட்டி நண்பர்களே, இந்த கதையிலிருந்து நாம என்ன கத்துக்கிட்டோம்? பயம் வர்றது இயற்கை தான். ஆனா அந்த பயத்தை நாம வெல்ல முடியும். சின்ன சின்ன விஷயங்களுக்கு கூட நம்ம பயந்துட்டே இருக்கிறோம். அப்படி இல்லாம தைரியமா முயற்சி பண்ணா எந்த விஷயத்தையும் ஜெயிக்கலாம். உள்ளுக்குள்ள இருக்கிற தைரியத்தை நாம தான் கண்டுபிடிக்கணும். நீங்களும் ஒரு தைரியசாலி தானே? இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சா? அப்ப இந்த வீடியோவை லைக் பண்ணுங்க, உங்க நண்பர்களோட ஷேர் பண்ணிக்கோங்க. தினந்தோறும் நல்ல இன்ட்ரெஸ்டிங் கதையை கேட்கணுமா? நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அடுத்த இன்ட்ரெஸ்டிங் ஸ்டோரியில நாளைக்கு நான் உங்களை மீட் பண்றேன். நன்றி குட்டீஸ். Bye bye.